ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரட்டி சுடலாம் வாங்க. இது ஒரு முஸ்லீம் ஃபுட். இது எதுக்கு செய்வாங்கன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 5 கிலோ பனி அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு ஈக்குவலாக 5 தேங்காவோட பாலை எடுத்துக்கலாம். தலைப்பால் மட்டும்தான் எடுக்கணும். அரை கிலோ நெய்யை உருக்கி ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோவுக்கு 2 முட்டை கணக்கில் 5 கிலோவுக்கு நான் 10 முட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது பண்ணுறதே ரொம்ப பெரிய வேலை தான். இது 40 ஃபாத்தியாக்காக பண்ணுவாங்க. தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. நல்லா பிணைஞ்சதும் நல்லா பெரிய பெரிய உருண்டைகளாக போட்டு வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக அடை தட்டுறதை விட இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதில் சேலஞ்சிங்கான விஷயமே இதை உடையாமல் சுடுறது தான். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இது பொறுமையாக வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இது ஒன்று சுட்டு முடிக்க 20 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகை ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ உருண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். தட்டி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த உரட்டியோட ஹைலைட்டே நம்ம லாஸ்ட்டாக சேர்க்க போகிற இந்த வெள்ளைப்பாகு தான். இது நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் இது கூட நம்ம 50 கிராம் கசகசாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனல் டச்சாக நம்ம சுட்டு வச்சுருந்த உரட்டி மேலே இந்த வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, உரட்டி ரெடி.
إنما أمره إذا أراد شيئا يقول له كن فيكون.